அடுத்து இணைந்து கொள்கின்றார் தக்கோலத்திலிருந்து என் ஜலநாதன் ஐயா அவர்கள். இன்றைய காலை கதம்பம் நிகழ்ச்சிக்காக இன்று உவமை கவிஞர் சுரதா அவர்களின் பிறந்த நாள். பாதை வகுத்திடு என்னும் என்னுடைய கவிதை தொகுப்பு நூலுக்கு அணிந்துரை வழங்கியிருக்கின்றார். சுரதா அவர்களை பற்றிய தகவல்களையும் அவருடைய இரண்டு பாடல்களான அமுதும் தேனும் எதற்கு மற்றும் ஆடியடங்கும் வாழ்க்கையடா என்ற பாடல்களையும் பதிவு செய்து உரையாற்ற இருக்கின்றார். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்கட்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்கட்கும் என் வணக்கம்.
வணக்கம்.
திரை இசைத்துறையில் தனக்கென முத்திரை பதித்த உவமைக் கவிஞர் அமரர் சுரதா அவர்களின் இலக்கிய சுவையை இன்ன பிறவற்றை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. திரை இசைத்துறையில் அமரர் சுரதா அவர்களின் இலக்கிய சுவை. தஞ்சை மாவட்டத்தில் பழையனூரில், தற்போது சிக்கல் எனும் ஊரில் நவம்பர் 23ஆம் தேதி 1921ஆம் ஆண்டு ராசகோபாலன் பிறந்தார். ராசகோபாலன் என்பது அவருடைய இயற்பெயர். சுரதா அவர்களின் இயற்பெயர் ராசகோபாலன். பாவேந்தர் பாரதிதாசன் பாடல்களால் ஈர்க்கப்பட்டு பாரதிதாசன் இயற்பெயரான சுப்புரத்தினம் என்பதை அடிப்படையாக கொண்டு தன்னுடைய இயற்பெயரான ராசகோபாலன் என்பதை மாற்றி சுப்புரத்தினதாசன் என பெயர் வைத்து கொண்டாலும் அதையும் சுருக்கி சுரதா என தன் பெயரை வைத்து கொண்டார். செய்யுள் மரபு மாறாமல் உவமைகளுடன் கவிதை படைப்பதில் வல்லவர் என்பதால் உவமைக் கவிஞர் என போற்றப்பட்டார். தமிழக அரசின் விருது, பாரதிதாசன் விருது, கலைமாமணி போன்ற விருதுகளும் பெற்றுள்ளார். இவரை பாராட்டும் விதமாக சென்னையில் இவருக்கு சிலை நிறுவப்பட்டுள்ளது. 84 வயதில் சுரதா அவர்கள் அமரர் ஆனாலும் அவரது படைப்புகள் திரைத்துறையில் என்றென்றும் அமர காவியமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அமரர் உவமைக் கவிஞர் சுரதா அவர்கள் என்னுடைய கவிதை தொகுப்பு நூலான பாதை வகுத்திடு என்ற நூலுக்கு அணிந்துரை வழங்கியுள்ளார். மலரும் நினைவுகளால் அவரோடு உரையாடிய நிகழ்வுகள் எனக்கு வாசமாய் மனதில் மணந்து கொண்டிருக்கிறது. பாதை வகுத்திடு என்ற என் கவிதை தொகுப்பு நூல் அணிந்துரையில் என்னை பற்றி பாராட்டி அமரர் சுரதா அவர்கள் கூறுகிறார், பாரதியார் பாரதிதாசனை கண்டுகொண்டார். பாவேந்தர் பாரதிதாசன் என்னை, அதாவது தன்னை, சுரதா அவர்களை கண்டுகொண்டார். நான், சுரதா அவர்கள் கூறுகிறார், நான் தக்கோலம் கங்கை மணாளன் எனும் என் ஜலநாதன் என்பவரை கண்டுகொண்டேன். நான் பாராட்டப்படும் கவிஞர்கள் மேன்மேலும் சிறப்பு பெறுவார்கள் என்பது உறுதி. இக்கவிஞரும் சிறப்பு பெறுவார் என்பது உறுதி என உவமைக் கவிஞர் அமரர் சுரதா அவர்கள் என்னை பாராட்டி அணிந்துரை வழங்கியுள்ளார். திரை இசைத்துறையில் எளிமையான உவமைகளை கையாண்டு பொருத்தி பாடல்களை படைப்பதில் வல்லவர். அமுதும் தேனும் எதற்கு நீ அருகினில் இருக்கையிலே, இப்படி காதல் பாடல், இந்த காதல் பாடல் கேட்காத செவியே இருக்காது. நிலவின் நிழல் உன் வதனம், நிலை கண்ணாடியோ மின்னும் உன் கன்னம், மலையில் பிறவா மாமணி நீ, கொய்யும் கொய்யா கனி நீ, இப்படி காதலன் காதலியை வர்ணித்து பாடும் பாடலை ஓமையுடன் பொருத்தி உவமைக் கவிஞர் சுரதா அவர்கள் பாடலை தந்துள்ளார். 1958ஆம் ஆண்டு வெளிவந்த தை பிறந்தால் வழி பிறக்கும் படத்தில் KV Mahadevan இசையில் மோகன ராகத்தில் அமரர் சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள் பாடியுள்ளார். அந்த பாடலை கேட்போமா?
அமுதும் தேனும் எதற்கு, அமுதும் தேனும் எதற்கு, நீ அருகினில் இருக்கையிலே எனக்கு அமுதும் தேனும் எதற்கு, நீ அருகினில் இருக்கையிலே எனக்கு அமுதும் தேனும் எதற்கு. அருவி தரும் குளிர் நீர் அன்பே இனிமேல், அருவி தரும் குளிர் நீர் அன்பே இனிமேல், அதுவும் சுடுநீராகும் நமக்கு, அதுவும் சுடுநீராகும் நமக்கு, அமுதும் தேனும் எதற்கு. நிலவில் நிழலோ உன் பதனம், நிலவில் நிழலோ உன் வதனம், புதே நிலை கண்ணாடியோ மின்னும் கண்ணம். நிலவில் நிழலோ உன் வதனம், புதே நிலை கண்ணாடியோ மின்னும் கண்ணம். மலையில் பிறவா மாமணியே, மலையில் பிறவா மாமணியே, நான் பொய்யும் பொய்யா கனியே, வானமுதும் தேனும் எதற்கு நீ அருகினில் இருக்கையிலே எனக்கு அமுதும் தேனும் எதற்கு?
அமுதும் தேனும் எதற்கு நீ அருகினில் இருக்கையிலே என்ற பாடல் அமுதகானமாய் செவியில் ஒலித்து கொண்டிருக்கின்றது. இப்பாடல் என்றென்றும் மனங்களில் ஒலிக்கும் பாடல் என்றால் மிகையன்று. அடுத்து வரும் பாடல், இந்த பாடல் பாடாதார் மனதில் பதியாதார் யாருமில்லை என்றே சொல்லும் அளவிற்கு இதுதான் வாழ்க்கை என்பதை இயல்பான யதார்த்தமான வார்த்தைகளால் நிலையாமை பற்றி அமரர் சுரதா அவர்கள் பாடல் வரிகளார் படைத்துள்ளார். ஆடி அடங்கும் வாழ்க்கையடா, ஆறடி நிலைமையே சொந்தமடா, முதலில் நமக்கெல்லாம் தொட்டிலடா, கண் மூடினால் காலில்லா கட்டிலடா. அந்த பாடையை, அதாவது சவ பாடையை எடுத்துக்கொண்டு செல்கிறார்களோ அந்த பாடையை காலில்லா கட்டில் என ஓமையை பொறித்து கூறுவார் அமரர் உவமைக் கவிஞர் சுரதா அவர்கள். பிறந்தது முகவுரை, பேசுவது வாய்மொழி, மறப்பது நித்திரையில், மரணம் என்பது முடிவுரை. இப்படி தொடர்ந்த பாடலில் வகுப்பான் வகுத்தபடி வாழ்வதில்லை, இங்கு பூமியில் வந்தவர் நிலைத்ததில்லை, தொகுப்பார் அதாவது சேமித்து வைத்திருப்பார், சோய்ப்பதில்லை, தொடங்குவார் ஒரு செயலை செய்ய தொடங்குவார், தொடங்குபவரெல்லாம் முடிப்பதில்லை. இதுதான் வாழ்க்கை. ஆடி அடங்கும் வாழ்க்கையடா, ஆறடி நிலமே சொந்தமடா. நீர்க்குமிழி என்ற படத்தில் வி. குமார் இசையில் அமரர் சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள் பாடிய பாடலை கேட்போமா?
அடங்கும் வாழ்க்கையடா, ஆறடி நிலமே சொந்தமடா, ஆடி அடங்கும் வாழ்க்கையடா. முதலில் நமக்கெல்லாம் தொட்டிலடா, கண் மூடினால் காலில்லா கட்டிலடா, ஆடி அடங்கும் வாழ்க்கையடா, ஆறடி நிலமே சொந்தமடா.
ஆடி அடங்கும் வாழ்க்கையடா. பிறந்தோம் என்பதே முகவுரையாம், பேசினோம் என்பதே தாய்மொழியாம், மறந்தோம் என்பதே நித்திரையாம், மரணம் என்பதே முடிவுரையாம். ஆடி அடங்கும் வாழ்க்கையடா, ஆரடி நிலமே சொந்தமடா, ஆடி அடங்கும் வாழ்க்கையடா. சிரிப்பவன் கவலையை மறக்கின்றான், தீமைகள் செய்பவன் அழுகின்றான். இருப்போம் என்றே நினைப்பவர் கண்களை இறந்தவன் அல்லவோ இறக்கின்றான். ஆடி அடங்கும் வாழ்க்கையடா, ஆரடி நிலமே சொந்தமடா, ஆடி அடங்கும் வாழ்க்கையடா. வகுப்பார் அதுபோல் வாழ்வதில்லை, வந்தவர் யாருமே நிலைத்ததில்லை. வகுப்பார் அதுபோல் வாழ்வதில்லை, வந்தவர் யாருமே நிலைத்ததில்லை. தொகுப்பார் சிலர் அதை சுவைப்பதில்லை, தொகுப்பார் சிலர் அதை சுவைப்பதில்லை.
இறங்குவார் சிலர் அதை குடிப்பதில்லை.
ஆடி அடங்கும் வாழ்க்கையடா, இதில் நீ என்ன நான் என்ன, நமக்குள் நம்மை உணர வைக்கும் மனம் ஒருவிதமான அமைதியையும் மனம் அடையும். திரை இசைத்துறையில் உவமைக் கவிஞர் அமரர் சுரதா அவர்கள் படைத்த பாடல் வரிகள் அத்தனையும் மக்களின் மனங்களில் என்றென்றும் ஒலித்து கொண்டிருக்கும் பாடல்கள் என்றே குறிப்பிடலாம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆம், அருமையாக கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள் எழுதிய பாதை வகுத்திடு என்ற நூலுக்கு அணிந்துரையும் வழங்கியிருக்கின்றார் அமரர் சுரதா அவர்கள். அவருடைய நினைவேந்தல் நிகழ்விலே இதை இணைத்துக் கொண்டிருக்கின்றார். அவர் சாகா வரம் பெற்ற பாடல்களான அமுதும் தேனும் எதற்கு, ஆடியடங்கும் வாழ்க்கையடா என்ற பாடல்களுக்கு சொந்தக்காரர் கவிஞர் சுரதா அவர்கள். அவரை நினைவு கொண்டு அருமையான ஒரு பதிவை தந்திருந்தார் தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பிப்போம். நன்றி, வணக்கம்.
ஆண்டவனை இதைத்தான் கேட்கிறேன். ராரிராரோ ஓராரிரோ ராரிராரோ ஓராரிரோ. கண்ணே கலைமானே கன்னிமை.